கிராமத்திற்கு தலைவர் மேலும் அவர் கல்கி என்று அழைக்கப்படுவார் என்கிறது மந்திரங்கள் இருபதும் சொல்கிறது அவர் உலகத்தின் உன்னத தலைவராக விளங்குவார் என்று அவருக்கு உன்னத குணாதிசயங்களும் அறிவாற்றலும் வழங்கப்படும் என்கிறது அவருக்கு எட்டு விசேஷ குணாதிசயங்கள் வழங்கப்படும் என்கிறது அவருக்கு ஒரு குதிரை வானவர்களால் வழங்கப்படும் அவர் கையில் வாள் ஏந்தி குதிரையில் சவாரி செய்வார் எதிரிகளை அவர் வீழ்த்துவார் வானவர்கள் அவருக்கு உதவுவார்கள் மேலும் முன் அறிவிப்புகள் பகவத புராணத்தில் காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் இருபத்தி ஐந்தில் அவர் கலியுகத்தில் பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த கல்கி அவதாரம் கலியுகத்தில் பிறப்பாராம் அந்த காலத்தில் அரசர்கள் திருடர்களைப் போல நடப்பார்களாம் அவர் விஷ்ணு யாஷின் குடும்பத்தில் பிறப்பாராம் கல்கி என்று அழைக்கப்படுவாராம் இதே கல்கி அவதாரத்தை பற்றி கல்கி புராணத்திலும் சொல்லப்படுகிறது அத்தியாயம் இரண்டு வசனம் நான்கில் விஷ்ணு யாஷின் குடும்பத்தில் அவர் பிறப்பார் என்று அது சொல்கிறது கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் ஐந்து சொல்கிறது அவர் மார்க்கத்தை பரப்புவதற்கு நான்கு தோழர்கள் அவருக்கு உதவி செய்வார்கள் என்று கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் ஏழில் போர்க்காலத்தில் வானவர்கள் அவருக்கு உதவி செய்வார்கள் என்று கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் பதினொன்று சொல்கிறது அவர் விஷ்ணு யாஷின் குடும்பத்தில் சுமதியின் வயிற்றில் குழந்தையாக பிறப்பார் என்று கல்கி புராணம் அத்தியாயம் இரண்டு வசனம் பதினைந்து சொல்கிறது அவர் மாதவ மாதத்தின் முதல் பாதியில் பிறப்பார் என்று கல்கி அவதாரத்தை பற்றி மட்டுமே ஒரு சொற்பொழிவை நாம் நடத்தலாம் ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் இங்கு சொல்லியிருக்கிறேன் இந்த முன்னறிவிப்புகள் என்ன சொல்கின்றன முதலாவதாக கல்கியின் தந்தையின் பெயர் விஷ்ணு யாஷ் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது விஷ்ணு யாஷை நாம் மொழிபெயர்த்தால் விஷ்ணுவை வழிபடுபவர் இறைவனை வழிபடுபவர் என்று பொருள் நபிகள் நாயகம் அவர்களின் தந்தையின் பெயர் என்னவென்றால் அது அப்துல் இறைவனுக்கு கட்டுப்படுபவர் அல்லாவை வழிபடுபவர் என்று அதற்கு பொருள் இரண்டாவதாக கல்கி அவதாரத்தின் தாயாரின் பெயரானது சுமதி என்று கூறப்பட்டுள்ளது சுமதி என்ற பெயரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் அமைதி என்று பொருள் நபிகள் நாயகம் அவர்களின் தாயாரின் பெயர் ஆமினா அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் அமைதி என்று பொருள் மேலும் அவர் சம்பாலா என்ற கிராமத்தில் பிறப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது சம்பாலாவை மொழிபெயர்த்தால் அமைதியும் பாதுகாப்பும் நிலவும் இடம் என்று பொருள் அதே நபிகள் நாயகம் அவர்களின் பிறப்பிடம் மக்கா அதை தாருல் அமன் என்று அழைப்பார்கள் அதாவது அமைதியும் பாதுகாப்பும் நிலவும் இடம் அவர் மக்காவில் பிறப்பார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது மேலும் அவர் சம்பாலா கிராமத்தின் தலைவர் குடும்பத்தில் பிறப்பார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் அவர்களும் மக்காவின் தலைவரின் வீட்டில் பிறந்தார் என்று நம் அனைவருக்கும் தெரியும் குரேஷியர் வம்சாவழியில் பிறந்தார் மேலும் கல்கி மாதவ மாதத்தின் முதல் பாதியின் பனிரெண்டாம் நாள் பிறப்பார் என்று கூறப்பட்டுள்ளது நபி அவர்கள் சந்திர நாள் குறிப்புப்படி ரபியுல் அவல் மாதத்தில் பனிரெண்டாம் நாள் பிறந்தார்கள் என்று நமக்கு தெரியும் மாதவ மாதத்தின் பனிரெண்டாம் நாள் என்பது ரபியுல் அவல் பனிரெண்டாம் நாளுக்கு ஒப்பாகும் இந்த கல்கி அவதாரம் கடைசி அவதாரம் என்றும் தீர்க்க தரிசி என்றும் கூறப்பட்டிருக்கிறது சரியாக இதுவே தான் நாயகம் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் உங்களில் யாருக்கும் தந்தை அல்ல அவர் அல்லாவின் தூதர் ஆவார் மேலும் அவர் முத்திரை நபி ஆவார் என்று கூறப்பட்டுள்ளது கடைசி இறை தூதர் அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன் மேலானவன் மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த கல்கி அவதாரம் பரசுராமர் இடத்திலிருந்து ஞானம் பெறுவார் அதாவது எல்லாம் வல்ல இறைவனிடம் இருந்து அதுவும் ஒரு மலையில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு நூர் என்ற மலையில் ஹீரா என்ற குகையில் இறைவனிடமிருந்து ஞான வெளிப்பாடு வந்தது என்பதை நாம் அறிவோம் மேலும் அவர் வடக்கு நோக்கி சென்று திரும்ப வந்து விடுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது நபி அவர்கள் மக்காவிற்கு வடக்கே இருக்கும் மதினாவிற்கு சென்று மறுபடியும் மக்காவிற்கு வந்தது நமக்கு தெரியும் மேலும் இந்த கல்கி அவதாரம் அனைத்து உலகத்திற்கும் முன்மாதிரியாக திகழ்வார் என்றும் அழகிய குணங்கள் உடையவராக இருப்பார் என்றும் மேலும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது திருக்குறானில் அல்லாஹ் சொல்லியிருப்பது போல சூரா கலம் அத்தியாயம் அறுபத்தி எட்டு வசனம் நான்கில் நபி அவர்கள் உயர்ந்த குணங்களின் நிலையாக திகழ்கிறார் என்று புகழப்படுகிறது மேலும் கல்கி அவதாரம் எட்டு விசேஷ குணாதிசயங்கள் உள்ளவராக இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது கல்கி புராணத்திலும் பகவத் புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கும் எட்டு குணாதிசயங்கள் ஞானம் சுய கட்டுப்பாடு மரியாதைக்குரிய பாரம்பரியம் ஞான வெளிப்பாட்டு அறிவு வீரம் தர்ம சிந்தனை நன்றி பாராட்டும் தன்மை மேலும் அளவான வார்த்தை நபிகள் நாயகம் அவர்கள் மேலே சொல்லப்பட்டிருக்கும் எல்லா குணாதிசயங்களும் உள்ளவர் என்று தெரியும் மேலும் கல்கி அவதாரம் உலகத்திற்கு போதனையாளர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லா திருக்குறானில் சொல்வது போல சூரா சபாவில் அத்தியாயம் முப்பத்தி நான்கு இருபத்தி எட்டில் நபியே நாம் இந்த உலகத்திற்கு தீமையை எச்சரிப்பவராகவும் கூறும் பரிசாக அளிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியும் நபிகள் நாயகம் அவர்களுக்கு புராக் என்ற வாகனம் கொடுக்கப்பட்டது அதன் மூலம் அவர் விண்வெளி பயணம் சென்றார் மேலும் இந்த கல்கி அவதாரம் குதிரை மீது ஏறி வாழ் சுழற்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நபி அவர்கள் அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார் என்று நமக்கு தெரியும் இந்த எல்லாம் தற்காப்புக்காக நடத்தப்பட்டவை மேலும் அவர் தளபதியாக இருந்த போதிலும் போரில் பங்கேற்று குதிரை மீது ஏறி வலது கையில் வாழ் ஏந்தி இருந்தார் என்று நமக்கு தெரியும் மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது கல்கி அவதாரத்திற்கு நான்கு நண்பர்கள் மார்க்கத்தை பரப்ப உதவி செய்வார்கள் என்று அது நான்கு கலிபாக்களை குறிக்கிறது என்று நமக்கு தெரியும் அவர்களின் பெயர் அபு பக்கர் உமர் உஸ்மான் மேலும் அலி அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் இவர்கள் அனைவரும் குலாபாயே ராஷிதீன் நேர்வழியில் நின்ற இஸ்லாத்தின் கலிஃபாக்கள் மேலும் மார்க்கத்தை பரப்பினார்கள் மேலும் கல்கி அவதாரம் எதிரிகளை வீழ்த்தி மக்களை நேர்வழியில் நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் அவர்கள் எதிரிகளை வீழ்த்தி ஜாகில்யா என்ற அறியாமை இருளிலிருந்து அரபு மக்களை விடுவித்து நேரிய மார்க்கத்திற்கு கொண்டு வந்தார்கள் என்பது நமக்கு தெரியும் போர்க்களத்தில் வானவர்கள் கல்கி அவதாரத்திற்கு உதவி செய்வார்கள் என்று இறுதி குறிப்பு சொல்கிறது நபிகள் நாயகம் அவர்களுக்கு வானவர்கள் மாணவர்கள் போர்களில் குறிப்பாக போரில் உதவி செய்ததை நாம் அறிவோம் வசனம் வரை எட்டு ஒன்பது இந்து மத வேதங்களில் கல்கி அவதாரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கும் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் முகமது நபி அவர்களை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது என்பதை நீங்கள் அறிய வேண்டும் ஈமானின் ஐந்தாவது அம்சம் அது மறுமை வாழ்க்கை முதலில் நாம் இந்து சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கும் மறுமை வாழ்வை குறித்து ஆராய்வோம் பிறகு இஸ்லாத்திற்கு வருவோம் ஒரு சாமானிய இந்து அல்லது அநேக இந்துக்கள் அவர்களால் சம்சாரா என்று அழைக்கப்படும் வாழ்வு மரணம் மறுவாழ்வு மரணம் மறுவாழ்வு என்கிற சுழற்சி வாழ்க்கையை நம்புகிறார்கள் அதை அவர்கள் மறுபிறவி என்றும் அதாவது ஆன்மாவின் இடநிலை மாற்றம் என்றும் அழைக்கிறார்கள் மேலும் சம்சாரா எனப்படும் இந்த தத்துவம் மக்கள் மத்தியில் அறியப்படுவது என்னவென்றால் சமய அறிஞர்கள் பல பேர் கடவுள் எப்படி நீதி தவறியவனாக இருப்பான் அதாவது சில மனிதர்கள் செல்வந்தர்களாக பிறக்கிறார்கள் சில மனிதர்கள் ஏழைகளாக பிறக்கிறார்கள் சில மனிதர்கள் ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் சிலர் நோயாளிகளாகவும் இதனால் கடவுள் நீதி தவறியவனாக இருக்க முடியாது அதற்காகத்தான் இந்த தத்துவத்தை கொண்டு வந்தார்கள் பகவத்கீதையின் வசனத்தை அடிப்படையாக வைத்து அத்தியாயம் இரண்டு வசனம் இருபத்தி இரண்டு அது சொல்கிறது எப்படி ஒரு மனிதன் பழைய ஆடைகளை கழற்றிவிட்டு புது ஆடைகளை கொள்கிறானோ அதே போல் ஆன்மாவும் லௌகீக உடலை அதாவது பழைய உடலிலிருந்து புது உடலுக்கு மாறுகிறது பிரகதாருண் உபனிஷதத்தில் உபநிஷதத்தில் இதே போல் ஒரு செய்தி உள்ளது பகுதி நான்கு அத்தியாயம் நான்கு வசனம் மூன்றில் அது சொல்கிறது ஒரு கம்பளி பூச்சியானது ஒரு புள்ளின் மீது ஏறிய பிறகு புது புள்ளின் மீது தாவுவது போல் ஆன்மாவும் ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு தாவுகிறது அதனால் பகவத் கீதை மற்றும் உபனிஷதங்களின் அடிப்படையில் இந்து சமய அறிஞர்கள் சம்சாரா எனும் இந்த தத்துவத்தை அதாவது மறுபிறப்பின் சுழற்சியை முன்வைக்கிறார்கள் மேலும் கர்மம் என்னும் கொள்கையில் நம்பிக்கை வைக்கிறார்கள் அதாவது கர்மம் உடல் செய்யும் காரியம் மட்டுமல்ல ஆன்மாவுக்கும் அதில் பங்கு உண்டு என்கிறார்கள் எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள் தர்மத்தின் மீதும் நம்பிக்கை வைக்கிறார்கள் தர்மம் என்றால் செயல்கள் நற்செயல்கள் நீ வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய் குடும்ப வாழ்க்கை சமுதாயத்தில் எப்படி வாழ்கிறாய் செயல்கள் நல்லதாக இருந்தால் நல்ல கர்மமாகும் மோட்சத்தின் மீதும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அதாவது நிர்வானா வாழ்வு இறப்பு மறுபிறப்பு என்கிற சுழற்சி வாழ்விலிருந்து முக்தி நிலை உங்கள் நற்செயலில் இருந்து மறுபிறப்பு இல்லாமல் போனால் நீங்கள் மோட்சத்தை அடைவீர்கள் ஆகவே இந்த தத்துவம் சொல்வது என்னவென்றால் ஒரு மனிதன் குறை உள்ளவனாக பிறந்தாலோ நோயாளியாக பிறந்தாலோ அதற்கு காரணம் அவனது முற்பிறவியில் அவன் செய்த தீய செயல்கள் என்று கூறுகிறார்கள் இந்த தத்துவத்தின் கோட்பாடு கடவுள் நியாயமற்றவனாக இருக்க முடியாது என்று கூறுகிறது ஆனால் வேதங்களை படித்தீர்களே ஆனால் அதில் எந்த